Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா கிட்ட பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீ எல்லாம் என்ன மனுஷன் கூட எனக்கு தெரியல, காவேரி உன்னுடைய அக்கா தானே, அவளுடைய வாழ்க்கையை நீ வந்து கெடுக்கிறதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க. அங்கே ஒரு பக்கம் உன் அக்காவோட வாழ்க்கை இப்படி கேள்விக்குறி ஆயிட்டு இருக்கு, அதை பற்றி உனக்கு கவலை இல்லாமல் இங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருக்க. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கான காரணம் நான் சொல்லிட்டு மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வருத்தத்தில் இருக்க அதெல்லாம் உனக்கு தெரியலையெல்லாம் சொல்லி ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ உடனே இங்க பாரு நிவின், எனக்கு அப்படியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. நான் வந்து நீங்க தான் என்னுடைய உலகம்னு சொல்லி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னன்னா காவேரி கூட சேர்ந்து ஊரை சுத்திட்டு காவேரிக்கு ஏதாவது பிரச்சனையா உடனே போயிட்டு தாங்கலாம்னு சொல்லிட்டு நீங்க காவேரி பக்கம் நின்றுட்டு இருக்கீங்க. அப்ப இதெல்லாம் தப்பா உங்களுக்கு தெரியலையா? உங்க பொண்டாட்டி குத்துக்கல்ல மாதிரி இங்க இருக்க, நீங்க எக்ஸ்ல வர தேடி போறீங்களே அது தப்பு இல்லையா நல்லா சொல்லி பேசுறாங்க. ஒரு கட்டத்துல நிவினுக்கு கோபம் வந்து யமுனா கண்ணத்திலேயே பலான்னு அறிஞ்சிட்டு, ஆமாடி நீ என்ன நினைக்கிறியோ அப்படி கூட தான் வச்சுக்கைய, நான் காவேரி கூட சேர்ந்து வாழதான் போறேன், இதுல உனக்கு என்னடி பிரச்சனைன்னு சொல்லி ரொம்பவே கோவமா நிவின் பேசிட்டு போறாங்க. இதை மீடியா பர்சன்ஸ் எல்லாம் வந்து இதை வீடியோ எடுத்து வச்சுட்டு காவேரியோட கேரக்டர் இந்த அளவுக்கு கேவலமா இருக்கா, ஒரு பக்கம் நிவினை வந்து லவ் பண்ணிட்டு விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, லவ் பண்ண நிவினை தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பணக்காரனா கிடைச்சிட்டான் விஜய்ன்னு சொல்லிட்டு விஜய் கூட இவங்க இப்படி எல்லாம் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு காவேரியோட பேரை ஒட்டுமொத்தமா டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு காவேரி ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.